அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ரைட் விங் ஆக்டிவிஸ்ட் தான் இந்த சார்லி கிரிக். இவர் வந்து சமீபத்தில் சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ யார் இவர், எப்படி இந்த இன்சிடென்ட் நடந்து அப்படிங்கிறத பார்ப்போம். இவர் வந்து டேர்னிங் பாயிண்ட் யூஎஸ்ஏ அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்துறாரு டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து. அதோட ஃபவுண்டரும் இவர் தான். இவங்களோட வேலையே என்ன அப்படின்னா அமெரிக்கன் ட்ரெடிஷன் வேல்யூஸ்லாம் ப்ரொமோட் பண்ணுறது அண்ட் வந்து என்னென்ன ரைட் விங்லாம் இருக்கோ அதெல்லாமே ப்ரொமோட் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. இவர் வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இவர் இந்த மாதிரி நிறைய காலேஜஸ்ல எல்லாமே போய் பேசுறாரு. அப்போ வந்து அங்கே லெஃப்ட் விங் பசங்களுமே வராங்க. அவங்கெல்லாம் வந்து ஒர்க் மைண்ட் செட்டோட வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்கும்போது அதெல்லாமே இவர் வந்து கரெக்டாக புரிய வைக்கிறாரு. ஸோ இதனால இவர் வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அவர் வந்து நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயம்லாம் பேசியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிளாக் பீப்புள்ஸ் எல்லாமே பத்தி நிறைய பேசியிருக்காரு. ஒரு வாட்டி கூட ஒரு டிபேட்ல வந்து ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் பீப்புள்ஸ் பத்தி பேசும்போது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிளாக் பீப்புள்ஸ்லாம் வந்து நைன்டீன் ஃபார்ட்டிஸ்க்கு முன்னாடி வந்து அவங்க ஸ்லேவா இருக்கும்போது ரொம்ப நிம்மதியா இருக்கு, ஆனா இப்போ வந்து கிரைம்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அந்த மாதிரி எதுவா இருந்தாலுமே ரொம்ப டைரக்டா வந்து பேசிடுறாரு. அதனால இவர் வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு பர்சன் அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து என்ன இருக்கு அப்படின்னா, செப்டம்பர் டென் வந்து இந்த யூட்டா யூனிவர்சிட்டியில ஒரு ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அமெரிக்கன் கம்பேக்ட் டூர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்போட எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய காலேஜ்லாம் போயிட்டு டூர்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அதனாலே வந்து அது வந்து நிறைய ஓட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ட்ரம்ப்போட எலெக்ஷன் ஜெயிச்ச உடனே திரும்ப அகைன் வந்து அமெரிக்கன் கம்பேக்ட் டூர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டூர் இந்த யுட்டா யூனிவர்சிட்டியில் நடக்கிறது. ஸோ இதில் வந்து ஒரு மூவாயிரம் பேர் கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஈவெண்ட் இங்கே நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு இந்த லெஃப்ட் விங்கில் இருக்க ஒரு ஆறாயிரம் பேர்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து இவர் வந்து இங்கே வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஷைனிங்க்கு பெட்டிஷன்லாம் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரியே சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு இந்த மாதிரி எதிர்ப்பும் நிறைய இருந்திருக்கு. அண்ட் இவர் வந்து இந்த ஈவெண்ட் வந்து கொஞ்ச நேரத்திலே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவர் வந்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரிலீஜியன் சம்மந்தமெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இவர் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு வந்து பதிலும் கொடுத்துருக்காரு, பேசியிருக்காரு. தொடர்ந்து வந்து துப்பாக்கி வன்முறை பற்றி எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு, யாரோ வந்து துப்பாக்கியால இவரை சுட்டுட்டாங்க. அப்புறம் இவரை ரெஸ்கியூ எல்லாம் பண்ணியிருக்காங்க. தென் கொஞ்ச நேரத்திலே வந்து ட்ரம்ப் வந்து அவர் இறந்ததா அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த சார்லி வந்து இந்த அமெரிக்கன் கம்பேக்ட் டூரை வந்து ஒரு ஃபிஃப்டீன்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஈவெண்ட்ஸாக பண்ணணும் அப்படிங்கிற பிளான் எல்லாமே வச்சிருந்ததாகவும் சொல்றாங்க. அண்ட் அவரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆடியன்ஸ் கிட்ட மைக்கு கொடுத்து ப்ரூஃப் மீ ராங் அந்த மாதிரிலாம் சொல்லுவாராம். அண்ட் அதே மாதிரி தான் கொஸ்டின்ஸுமே நிறைய வருமா. அண்ட் அது எல்லாத்துக்குமே அவர் வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பாராம், இப்படி இல்லை இதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்கு எதிராகவும் பேசியிருக்காராம், இப்படி ரெண்டு ஜெண்டர் தான் இருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ஸ்பீச்சஸுமே இவர் கொடுத்திருக்காரு. இப்போ அமெரிக்கா என்னதான் வல்லரசு நாடு அப்படின்னு ஆயினாலும் ஒரு காமனாக ஒரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, ஈஸியாக ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போதே சுடுறது இதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு காமனான விஷயமா ஆயிடுச்சு. ஸோ அங்கே வந்து செக்யூரிட்டி பவருக்கு வந்து கா இல்லை அப்படிங்கிறது நிறைய கம்ப்ளைண்ட் ஆகுமே இப்போ வந்துட்டு இருக்கு அந்த மாதிரி சொல்றாங்க. அப்புறம் வந்து இப்போ அந்த யூட்டா யூனிவர்சிட்டியுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த வருஷம் மட்டுமே அந்த கேம்பஸ்ல நாற்பத்தி ஆறாவது ஷூட் அவுட் இது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. சார்லி நிறைய இடத்துல பேசும்போது டிபேட் தான் ரொம்ப முக்கியம், டிபேட் இல்லைன்னா வைலன்ஸ்ல தான் முடியும் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. என்னதான் சார்லிக்கு வந்து அகேன்ஸ்டாவோ இல்லை சப்போர்ட்டிவாவோ நிறைய இருந்தாலுமே எனக்கு என்னமோ அவர் சொன்ன இந்த விஷயம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. போலீஸ் வந்து ஒரு காலேஜ் பையனோட போட்டோ வெளியிட்டிருக்காங்க, இவர் தான் அந்த சஸ்பெக்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் தானா அப்படிங்கிட்டு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல, விசாரணை நடந்துட்டு இருக்கு. கண்டுபிடிச்சா மட்டுமே தான் எதுக்காக கொன்னாங்க, அவங்களோட மோட்டிவ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த சார்லி அவரோட ஷூட் அவுட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஒரு காலத்துல மக்களுக்காக போராடினா லெஃப்ட் விங்லாம் இப்போ வந்து மக்களை ஒடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?